முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஹலோ டாக்டர்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, எக்ஸசைஸ்க்கு முன்னாடி என்ன சாப்பிடுறது? இந்த கேள்வி நிறைய கேட்பாங்க என்கிட்ட. அண்ட் இன்ஃபேக்ட் ஒலிம்பிக்ஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பயங்கர இன்ஸ்பயர் ஆகி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும், எப்படியாவது இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நான் இவ்வளோ வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கோலோட இந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யோகா கிளாஸ், ஜும்பா கிளாஸ், ஜிம்முக்கு போறது, இல்லை பேட்மிண்டன் கிளாஸஸ் போறது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்போர்ட், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டின்னு ஆரம்பிச்சிருக்காங்க, which is a very good thing. Yeah, ஆனா போறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டு போறது? என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போய் அதுக்கப்புறமா அந்த கிரவுண்ட்லயோ இல்லை ஜிம்மிலையோ அவங்களுக்கு டாய்லெட்க்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு தூண்டுதல் இருந்திருக்கு. And then they really struggled. Okay, they found it so difficult. So அதனால மெயின் திங் is நம்ம கரெக்டான ஐட்டம்ஸை சூஸ் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனையே இருக்காது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கு எழுந்திக்கிறீங்க அண்ட் ஒரு எட்டு மணிக்குள்ள இந்த ஆக்டிவிட்டிக்காக நீங்கள் வெளியில போகணும், ஒரு கிரவுண்டுக்கு போய் ரன்னிங் பண்ணணும் அல்லது வாக்கிங் பண்ணணும் அல்லது ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திக்கும் போதே சில பாதாம் அல்லது அக்ரூட் இந்த மாதிரியான நட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு வால்நட், இல்லைன்னா அஞ்சு பேரிச்சம்பழம், இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ட்ரை ஃபுட் ஐட்டம் அண்ட் ரொம்ப அந்த ஹெவினஸோ இல்லை ஒரு டிஸ்கம்ஃபர்ட் எதுவுமே வராது. சில பேருக்கு என்ன ஆகும்னா இது சூட் ஆகாது, பட் அவங்களுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா just one or two slices bread சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான எனர்ஜியுமே இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஜிம்முக்கெல்லாம் சில பேர் போகும்போது அந்த பர்சனல் ட்ரைனிங் செஷன் அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி ஃபீஸே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு பே பண்ணுவாங்க. அந்த பன்னெண்டு செஷனுக்கு வந்து அந்த மாஸ்டருக்கு இவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒன் ஹவருங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். அந்த ஒன் ஹவரை ஒழுங்கா அவங்களால யூட்டிலைஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இன்னைக்கு செஷனை நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, நான் வந்து ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வந்திருந்தா இன்னும் எனர்ஜெட்டிக்கா என்னால் எக்ஸசைஸ் பண்ணியிருந்திருக்க முடியும், நான் கரெக்டாக அந்த ஒன் ஹவரை யூட்டிலைஸ் பண்ணியிருக்க முடியும், என்னால் அந்த மசில் மாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபேட்டை குறைக்கிறதுக்கோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அந்த செஷனே நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கு தான் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட சொல்றது. So you can either take nuts, இல்லைன்னா ரெண்டு ஸ்லைசஸ் பிரெட், இல்லைன்னா கஞ்சி. இப்போ சத்து மாவு கஞ்சி அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருமே சின்ன வயசுல அதெல்லாம் சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ சத்து மாவு கஞ்சியில வந்து நிறைய தானியங்கள் இருக்கு, பருப்பு வகைகள், அதுக்கப்புறமா இந்த மாதிரி நட்ஸு இதெல்லாம் இருக்கிறதுனால அதுல மாவுச்சத்தும் இருக்கு, புரதச்சத்தும் இருக்கு, நிறைய வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கு. அண்ட் இதோட கஞ்சி வந்து நீங்க கொஞ்சம் டைல்யூட்டா நல்ல ஒரு டம்ளர் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல்க்கு வந்து பண்ணி குடிக்கலாம். இதுல வந்து நீங்க வெல்லம் அல்லது தேன் அல்லது சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், அல்லது மோரும் கொஞ்சம் உப்பும் கலந்து கூட நல்ல டைல்யூட்டான கஞ்சி கூட நீங்க குடிச்சிட்டு போகலாம். சில பேருக்கு இந்த கஞ்சி குடிச்சா அது மாதிரி ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கு, அது அப்படியே தொண்டைக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. So if you don't want that discomfort, அப்போதான் நீங்க இந்த dry food items like dry fruits and nuts இல்லைன்னா பிரெட் இதெல்லாம் எடுத்துக்க சொல்றது. இல்லைன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு வாழைப்பழம் will be perfectly fine.
இன்கேஸ் உங்களோட ஒர்க் அவுட் வந்து ஆஃப்டர்நூன் இருக்கு இல்லை மத்தியானம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க அந்த ஹெவி மீலை சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிருங்க. Okay, which means in case உங்களோட எக்ஸசைஸ் வந்து ரெண்டரை அல்லது மூணு மணிக்கு இருக்கு அப்படின்னா உங்களோட லஞ்சை வந்து நீங்க ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல்லுக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டா பெட்டரா இருக்கும். இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சையும் சேர்த்து பிரஞ்சா நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா அடுத்த டூ அண்ட் ஹாஃப் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள இந்த ஃபுட்டு வந்து நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். அண்ட் உங்களால இதை வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து எனர்ஜி எங்க ஸ்டோர் ஆகும்னா கிளைகோஜன், அதாவது மசில்குள்ள அண்ட் லிவருக்குள்ள வந்து கிளைகோஜன் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அண்ட் நீங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த கிளைகோஜனை தான் அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டண்டா எனர்ஜி லெவல்ஸ் வந்து பக்காவா இருக்கும், உங்களால எக்ஸசைஸும் பண்ண முடியும். ஸோ யூஸ்வலாவே வந்து எக்ஸசைஸ் போறதுக்கு முன்னாடி சிலதெல்லாம் நீங்க எடுக்காம இருந்தா பெட்டரா இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் முன்னாடி ஒய்எம்சிஏல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் long back when I started my career. அந்த டைம்ல வந்து பார்த்திருக்கேன் நிறைய பேர் அந்த கொண்டக்கடலை இருக்குங்க இல்லைங்களா, நைட்டே ஊற வச்சிருவாங்க. அண்ட் அடுத்த நாள் காலையில அந்த பச்சை கொண்டக்கடலையே ஒரு கைப்பிடி சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒர்க் அவுட் பண்ண வருவாங்க. அதனால என்ன ஆகும்னா எத்தனையோ பேருக்கு வந்து வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், ரொம்ப கேஸியா ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் ஒர்க் அவுட் பண்ணும்போதே சம்டைம்ஸ் நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க வந்து டாய்லெட் யூஸ் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகும். So the main thing is இந்த மாதிரி சன்னா இல்லைன்னு அந்த கொண்டக்கடலை கொத்துக்கடலை இதெல்லாம் இருக்கு பாருங்க, இது காலையில பிஃபோர் எக்ஸசைஸ் இமீடியட்டா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதுல நிறைய நார்ச்சத்து இருக்கு, ப்ரோட்டீன் இருக்கு, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. அண்ட் அது வந்து குக் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பச்சை கடலை சாப்பிடும்போது உங்களுக்கு அதை டைஜஸ்ட் ஆகிறதுக்கான டைம் நீங்க நிறையவே கொடுக்கணும். This is one. Okay, so கண்டிப்பா இந்த மாதிரியான கடலை எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சதுக்கு அப்புறமா பிரேக்ஃபாஸ்டோட, அதாவது இட்லி தோசைக்கு கொண்டக்கடலை குருமாவா வச்சு சாப்பிட்டுக்கோங்க, that is fine. இல்லைன்னா ஏதாவது சுண்டலா கூட நீங்க அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கோங்க. ஆனா கரெக்டா எக்ஸசைஸ்க்கு முன்னாடி சாப்பிட வேண்டாம். அப்புறம் இன்னொரு விஷயம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இந்த குளுக்கோஸோட பவுடர் கிடைக்கும், அது வந்து ஒரு அஞ்சு பத்து ஸ்பூன்ஸ் எடுத்து ஜூஸ்ல கலந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. ஏன்னா இது குவிக் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி தான். ஆனா எந்த அளவுக்கு சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ பிளட் சுகர் வந்து ஸ்பைக் ஆகும், அதுக்கப்புறம் டக்குன்னு சுகர் வந்து ட்ராப் ஆயிடும். இதனால நீங்க ரன்னிங் போறீங்க இல்லை ஏதாவது எக்ஸசைஸ் பண்றீங்கன்னா அப்படியே அந்த லோ சுகர்னால உங்களுக்கு வந்து ரொம்ப வீக்கா டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க, உங்களால எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இமீடியட் எனர்ஜி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் ஜூஸ்ல ஒரு அஞ்சு பத்து ஸ்பூன்ஸ் வந்து குளுக்கோஸ் கலக்கிறது அல்லது நிறைய சுகரை கலந்து நீங்க குடிக்கிறது, இதை வந்து தவிர்க்கணும். தயவு செஞ்சு அது பண்ணாதீங்க. Okay, and one more thing, weight loss இல்லை ஃபேட் லாஸ், எனக்கு வந்து மசில் நிறைய ஏற்றணும், வந்து வேஸ்ட் வந்து நல்ல ஸ்லிம்மா இருக்கணும், அல்லது சிக்ஸ் பேக்கு கூட நீங்க எய்ம் பண்றவங்களா இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரியான ஃபேட் லாஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா காலையில you can actually consider taking கொஞ்சம் நட்ஸ், அதுக்கப்புறமா பிளாக் காஃபி, இல்லைன்னா ரெகுலர் காஃபி கூட நீங்க குடிக்கலாம். ஆனா ஃபேட் லாஸ்க்கு வித்தவுட் சுகர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சில பேர் அந்த காஃபிலேயே, பிளாக் காஃபிலேயே ஒரு teaspoon virgin coconut oil, pure coconut oil ஆட் பண்ணுவாங்க. அல்லது கொஞ்சமா பட்டர் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எதுவும் சேர்க்காத plain butter also you can add it. இல்லைன்னா just like that plain coffee குடிங்க. காஃபில கெஃபின் இருக்கு. அண்ட் காலையில இதை குடிக்கும்போது you'll actually feel so energised. And அதுவும் இல்லை, ஒர்க் அவுட்டே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா தெரியும். அதாவது பெர்செப்ஷன் ஆஃப் எஃபர்ட்னு சொல்லுவாங்க. அது கெஃபின் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக்கிரும் உங்களுக்கு. Okay, so exercise will be super easy for you. அதனால தான். ஸோ மசில் மாஸ் ஏத்துறதுக்கு அவங்களுக்கு என்ன வேணும்னா கண்டிப்பா கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட். ஸோ அதனால நிறைய பேர் மாஸ் கெய்னர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கமர்ஷியல் சப்ளிமெண்ட்ஸ் மார்க்கெட்ல கிடைக்கும். பட் நீங்க வீட்டில் என்ன பண்ணலாம்னா வேணா ஒரு டம்ளர் கஞ்சி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா you can always have நல்ல ஒரு நேந்திரம் பழம், இல்லைன்னா அந்த ரெட் பனானா இருக்கு இல்லையா, செக சிகப்பு கலர்ல இருக்கிற வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதுவுமே நீங்க சாப்பிடலாம். அண்ட் அதுக்கப்புறமா ஒர்க் அவுட் முடிச்சதுக்கு அப்புறமா பாயில் பண்ண சக்கரவள்ளி கிழங்கோ, இல்லைன்னா ஏதாவது மில்க் ஷேக்கோ, இல்லைன்னா ஒரு கப் லஸ்ஸி, இல்லை தயிர், இல்லைன்னா ஓட்ஸ் கஞ்சியில நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, கொஞ்சம் தேன் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்க வந்து சாப்பிடலாம். Okay, and also protein shakes. சில பேருக்கு ஒர்க் அவுட்க்கு முன்னாடி அண்ட் then work அவுட்க்கு அப்புறம் ப்ரோட்டீன் ஷேக் எடுக்கும்போது அவங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் வந்து அவங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மசில் பில்டப்க்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மசில் பில்டிங் தான் சொல்றோம் இல்லையா? இப்போ அதாவது நம்ம வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு நமக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்லாம் தேவை இருக்கு? உங்களுக்கு செங்கல் வேணும், சிமெண்ட் வேணும், அந்த ஜல்லி வேணும். அதே மாதிரி உங்க பாடியை அந்த நியூ மசில்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான என்னென்ன ரா மெட்டீரியல் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த protein rich food and carbohydrate rich food, அதுவும் ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் உள்ள போகும்போது எக்ஸசைஸ் பண்றதுக்கும் எனர்ஜி இருக்கும். And at the same time new cells form ஆகிறதுக்கும் உங்களுக்கு நிறைய ரா மெட்டீரியல்ஸ் உள்ள வந்து சேரும். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ரொம்ப அழகா தெரியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஸ்மூத்தா அந்த ஒன் ஹவர் வாக்கிங் அல்லது ரன்னிங் அல்லது டான்ஸ் கிளாஸ் இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்ண முடியும். And at the same time நீங்க எந்த கோலோட இதை ஆரம்பிச்சீங்களோ அதுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாமே. இந்த டிப்ஸ் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நெய்பர்ஸ்கிட்ட, கொலீக்ஸ்கிட்ட இதை பத்தி பேசுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஃபுட்டு எல்லாருக்குமே சூட் ஆகாது. அதனால ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எது செட் ஆகுது, உங்க பாடி டைப்க்கு எது சூட் ஆகுது, இந்த டைமிங் ஆஃப் எக்ஸசைஸ்க்கு இந்த ஃபுட்டு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது ஈஸியாக உங்களால பண்ண முடியும். ஃபைன். ஹலோ டாக்டர்ல இன்னொரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.